நாம் இன்னைக்கு பாண்டவர்களுக்கு வனவாச காலத்தில் கிடச்ச அக்ஷய பாத்திரத்தை பற்றி பார்க்கலாம். சூதாட்டத்தில் தோத்த பாண்டவர்களை வனவாசம் போகும்படி சொல்லிடுவாங்க. வனவாசம் போக ஆயத்தமாக இருந்த பாண்டவர்கள் கூட நாங்களும் கூடவே வருவோம் அப்படின்ட்டு சில சாதுக்களும் முனிவர்களும் கேட்பாங்க. ஆனால் யுதிஷ்டர் என்ன சொல்லுவார்னா, இல்லை நீங்கள் இந்திரபிரஸ்தம் போயிருங்க, அதுதான் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை முனிவர்களும் சாதுக்களும் கேட்காம, இல்லை நாங்கள் உங்கள் கூட தான் வருவோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் தர்மனோ உணவுக்கு எல்லாம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்ட்டு எண்ணிய நேரம் சாதுக்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்கள் கூட தான் வருவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே நேரம் தர்மர்கிட்ட, நீங்கள் சூரிய பகவானை நோக்கி தவம் புரிங்க, அவரு தான் சாப்பாடு தண்ணி எல்லாத்துக்குமே ஆதாரமானவர், அவர் உங்களுக்கு மகிழ்ந்தா சாப்பாட்டுக்கான வழியை காட்டுவார் அப்படின்ட்டு தர்மருக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி தர்மரும் சூரிய பகவானை நோக்கி ரொம்ப ஆழ்ந்த தவம் புரிவார். அதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த சூரிய பகவான் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு தர்மர்கிட்ட கேட்பாரு. சாதுக்களோட யோசனைப்படி சூரிய பகவான் கிட்ட தர்மர் அக்ஷய பாத்திரம் வேணும் அப்படின்ட்டு கேட்பாரு. சூரிய பகவானும் அதற்கேற்ற மாதிரியே அதை அருளிட்டு அங்கிருந்து மறைஞ்சிருவாரு. இந்த அக்ஷய பாத்திரம் எப்படி வேலை செய்யும்னா, ஃபஸ்ட்டு சாதுக்கள் சாப்பிட்டதுக்கப்புறம், அதுக்கப்புறம் பஞ்சபாண்டவர்களும் உணவருந்தியதுக்கப்புறமா திரௌபதியும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த பாத்திரம் காலியாகும். இப்படியா அக்ஷய பாத்திரத்தோட உதவியால் முனிவர்களுக்கு வயிறார சாப்பாடு அளிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரம் துர்வாச முனிவர் துரியோதனனை பார்க்க ஹஸ்தினாபுரம் போவார். அவரை ரொம்ப சிறப்பாக வரவேற்ற துரியோதனன் துர்வாச முனிவர்கிட்ட வனத்துல தன்னோட சகோதரர்களான பாண்டவர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு வருமாறு தாழ்மையோட வேண்டிக்குவான். அவனோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட துர்வாசர், சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லுவார். இந்த மாதிரி துர்வாசர் தன்னோட சீடர்களை அழைச்சிக்கிட்டு பாண்டவர்கள் இருக்க இடமான வனத்துக்கு போவார். அங்கே போனதும் பாண்டவர்களும் பாஞ்சாலியும் அவங்கள ரொம்ப நல்லாவே உபசரித்து வரவேற்பாங்க. அவங்கக்கிட்ட துர்வாசர் சொல்லுவார், நீங்கள் பல சாதுக்களுக்கு உணவளிக்கிறதா கேள்விப்பட்டேன், அதனால் இன்றைக்கும் நான் உங்கள் குடிலில் சாப்பிட்டுட்டு போகலாம் என் சீடர்கள் கூட அப்படின்ட்டு நாங்களும் வந்திருக்கோம் அப்படின்ட்டு சொல்லுவார். உடனே தர்மன் முனிவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக, நீங்கள் போய் பக்கத்தில் இருக்க குளத்துல குளிச்சுட்டு வாங்க, அதுக்குள்ளே சாப்பாடு ரெடியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி அனுப்பி வச்சிருவார். தர்மன் இப்படி சொன்னதை கேட்டோன்னா பாஞ்சாலிக்கு ரொம்பவே பதட்டமாயிரும். ஏன்னா சாதுக்களுக்கு உணவளிச்சுட்டு பாண்டவர்களும் சாப்பிட்டுட்டு திரௌபதியும் சாப்பிட்ருப்பாங்க. அதனால அக்ஷய பாத்திரத்தில் இப்போ சாப்பாடு இருக்காது. உடனே draupadi Krishna ரை நோக்கி வேண்டுவாங்க, என்னை எப்படியாவது இதுலேருந்து காப்பாற்று Krishna அப்படின்ட்டு. திரௌபதியோட வேண்டுதலை கேட்ட Krishna அந்த பக்கமாக வருவார். அதை பார்த்த தர்மன், என்ன இன்னைக்கு எல்லா முக்கியமானவங்களும் இங்கே வராங்க, இன்னைக்கு ரொம்ப புனிதமான நாள் போல இருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்படுவார். உள்ள பாஞ்சாலி கிட்ட வந்த Krishna, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு கொடு அப்படின்ட்டு கேட்பாரு. அதை கேட்ட draupadi Krishna ர்கிட்ட சாப்பாடு தீந்து போனதையும் சொல்லி துர்வாச முனிவர்களும் அவரோட சீடர்களும் வந்ததையும் சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க.
உடனே Krishna போய் அந்த பானையை எடுத்துட்டு வா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உடனே draupadi போய் அந்த அக்ஷய பாத்திர பானையை எடுத்துட்டு வருவாங்க. அந்த பானையை பார்த்த Krishna, இதோ ஒரு பருக்கை இருக்கே, ஒரு அன்னம் இருக்கே அப்படின்ட்டு அதை எடுத்து சாப்பிடுவார். அவர் அந்த ஒரு பருக்கையை சாப்பிட்ட உடனே நீராட போன முனிவர்களுக்கு எல்லாம் ஏப்பம் வந்து பசி சுத்தமாக அடங்கிரும். உடனே முனிவர் மனசுக்குள்ள, ஒரு பருக்கை கூட நுழையாது போல இருக்கே, ஏன் திடீர்னு பசி எல்லாம் அடங்குன மாதிரி இருக்கு, இப்போ நம்ம பசிக்கல சாப்பிட முடியாதுன்னு போய் தர்மன் கிட்ட சொன்னால் தர்மன் ரொம்ப வருத்தப்படுவானே அப்படின்ட்டு நீராடிக்கிட்டு அப்படியே அந்த பக்கமாக கிளம்பிடுவாங்க. இந்த நேரம் பாண்டவர்களுக்கும் சாப்பாடு இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு ரொம்ப பதட்டமாக இருப்பாங்க, துர்வாச முனிவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு. அந்த நேரமாக வந்த Krishna பாண்டவர்கள்கிட்ட துர்வாச முனிவர் கிளம்பிட்டதையும் நான் draupadi வந்து வேண்டிக்கிட்டனால தான் உதவி பண்ண வந்தேன்றதையும் பாண்டவர்கள்கிட்ட சொல்லுவார். அப்போ தான் பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் நிம்மதி பெருமூச்சே வரும். Krishna ருக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லிடுவாங்க. நன்றி.